என்னப்பா இதெல்லாம் ஒரு ரெசிபியா? ஆனால் பொங்கலுக்கு இது இல்லாமல் இருக்காது. பொங்கலை முன்னிட்டு இந்த வீக் ஃபுல்லாகவே பொங்கல் ரெசிபிஸ் தான். பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதுக்கு நான் சிவப்பு அவல் எடுத்திருக்கிறேன். வெள்ளை அவலை விட சிவப்பு அவல் ஆரோக்கியமானது, நல்லது உடம்புக்கு. அதால் அரை கப் அளவில் சிவப்பு அவல் எடுத்து 3 தண்ணியில் நல்லா கழுவ வேணும். அதை தவிடு, டஸ்ட்டு, உமி எல்லாமே வரும். அதில் நல்லா 3 தண்ணியில் வடிவாக கழுவ வேணும். வாங்குகிற அரிசிக்கு நாங்கள் டின் போடுவோம். அதே நேரம் பயறு, பருப்பு அதுகளுக்கு டின் போட்டு வைப்போம். இந்த மாதிரி பொருட்களுக்கு இந்த மாதிரி கிளிப்புகள் வேண்டி போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இடமும் நிறைய பிடிக்காது. ஏன்னா இங்கே வந்து இடப்பற்றாக்குறை எங்களுக்கு இருக்கும். இது ஒரு சின்ன டிப், கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேக் டு the recipe. நாங்கள் கழுவின அவலை நல்லா மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற விட வேணும். அது ஊறுற கேப்பில் நாங்கள் மிச்சத்தை எல்லாம் ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு உரலில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா இடித்து இப்படி எடுத்து வச்சுக்கொள்ள போகிறேன். இது முதலாவது. அடுத்து 1/4 கப் சர்க்கரை. நல்லா இறுக்கமாக கப்பை அழுத்தி எடுக்கக்கூடாது, லேசாக மேலால் கொட்டி 1/4 கப் அளவு சர்க்கரை. அதை விட குறைவாக இருந்தாலும் அவல் நல்லா தான் இருக்கும். 1/4 கப் சர்க்கரை எடுத்து புரிம்பா வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து நாங்கள் ஊற வச்ச அவல் இதுக்குள்ள நல்லா ரெடியாக இருக்கும். இதை இப்படி உளுத்தி போட வேணும். ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு மேலே நாங்கள் எடுத்து வச்சுருந்த 1/4 கப் சர்க்கரை, அதே அளவு 1/4 கப் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேருங்க. இது நான் ஃப்ரோசன் சேர்க்கிறேன், துருவி ஃப்ரீஸ் பண்ணிடுவோம். அதை நான் இதில் சேர்க்கிறேன். பிறகு நாங்கள் இடித்து வச்சிருந்த ஏலக்காய், இதுக்கு பதில் இன்னும் ஒரு டிப்ஸ் சேர்க்கிறேன். ஒரு துளி, இது இல்லையண்டா ஒரு துளி வெனிலா எசன்ஸ், அப்படி இல்லையண்டா ஒரு துளி ரோஸ் வாட்டர், எது சேர்த்தாலும் நல்லாவே இருக்கும். அடுத்தது பிஞ்ச் ஆஃப் சால்ட், ஒரு சின்ன சிட்டிகை சால்ட் சேர்த்துட்டு நல்லா இறுக்கமாக பிணைஞ்சு குழைக்கக்கூடாது, சாதுவாக அப்படியே மேலால் உளுத்தி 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 குழைச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஸ்வீட்டான அவல் ரெடி. இந்த பொங்கலுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரெசிபி தான். நான் இதில் ஒரு புதுமையும் காட்டையில், பட் தெரியாத சின்ன பிள்ளைகள் அறிஞ்சு கொள்ளட்டும். ஸோ நாளைக்கு இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பொங்கல் சீரீஸில் சந்திப்போம். பாய்.